உடைய ஃபினாலே ரிசல்ட்டை பார்க்க போறோம். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த எவ்வளோ எண்ணிக்கையில தொகுதி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளுடைய பட்டியலை பார்த்துடலாம். திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் நமது கருத்து கணிப்பின்படி மத்திய சென்னை, திருவள்ளூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஆரணி, திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, தென்காசி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய தொகுதிகள்.
அதே போல தூத்துக்குடி, விருதுநகர், கடலூர், நீலகிரி, பெரம்பலூர், சிதம்பரம், விழுப்புரம், நாமக்கல், திருப்பூர், தர்மபுரி, கன்னியாகுமரி, வடசென்னை மற்றும் கரூர் தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி, இந்தியா கூட்டணி முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இருபத்தி ஒன்பது தொகுதிகள் இந்த லிஸ்ட்ல நமக்கு வருது.
இருபத்தொன்பது தொகுதிகள் கிளியரா ஷியோர் ஷார்ட்டா போறதுக்கான போறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி
கிளியரா ஷுவர் ஷார்ட்டா டிஎம்கேன்னு சொல்ல முடியாத லெவல் ஜாஸ்தியாக இருக்கிறது. ரைட், அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் எது? பாஜக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள், தொகுதி அப்படின்னு சொல்லலாம். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி மட்டும் நம்ம கிளியரா ஸ்ட்ரெயிட்டா இங்க பிஜேபிக்கோட வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறது.
லீட் எடுக்கிறாங்க. எஸ்,
ரைட், அடுத்ததாக இன்னும் சில தொகுதிகளில் கடுமையான போட்டி இருக்கு.
அந்த கடுமையான போட்டியில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூடுதல் வாய்ப்பு நமது கருத்து கணிப்பின்படி தென்படுது. அந்த தொகுதிகள் ஈரோடு, திருச்சி, தேனி, ராமநாதபுரம், தென் சென்னை. இந்த தொகுதிகளில் ஒரு கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் இந்த கடும் போட்டி போட்டியில திமுக கூட்டணிக்கு கூடுதல் வாய்ப்பு தென்படுகிறது. How would you justify this?
ஒன்று என்னன்னா ஈரோடு எடுத்துக்கலாம். ரெட்டலை விசஸ் திமுக போட்டி. ரெட்டலையோட ஒர்க் வந்து ரெட்டலை ஜெயிக்கணும்னு இருந்தால் அது ரெட்டலை பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் கேள்வி. ரெட்டலையிலேயே ரெண்டு டீமாக இருக்காங்களா அதுதான் விஷயம். ரெட்டலையாக இருக்காங்களாங்கிறது தான் விஷயமே. திருச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்சியில் வந்து ரெட்டலை வந்து எந்த அளவுக்கு இன்னும் வாக்காளர்களை கவர போகிறாங்க அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ரெண்டு அமைச்சர்களும் விட்டுருவாங்களா தொகுதியை அப்படி, அதுதான் Trichy. Theni Ramanathapuram same story,
Theni, Ramnad, தென்சென்னை மூணுமே விஐபிஸ்.
V I Ps.
அப்போ வந்து கடைசி நேரத்துல மாறிடுமா, அவங்களுக்கு போயிருமான்ற ஒரு வாய்ப்பு இருக்காதா? டஃப் ஃபைட்ல ப்ரோ டிஎம்கேன்னு எப்படி சொல்றோம்?
தேனி ராமநாதபுரம் அதில் வேணால் நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் எதிர்க்க இருக்கக்கூடிய ஓட்டு வந்து கன்சாலிடேட்டட் ஓட்டு திமுக. அது AIADMK ஓட்டு வந்து இந்த ரெண்டு தொகுதியிலையுமே பெருசாக இருக்குது.
அண்ட் அது பிளவுபடுது. அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் எந்த அளவுக்கு ஓட்டு எடுக்க விடுவாங்க, இதெல்லாம் நிதர்சனமான உண்மை.
ம் ஓகே
அதை தான் தேனி ராமநாதபுரம். தென் சென்னையில் மும்முனை போட்டியா இருவருக்கு இடையேயான போட்டியா அப்படிங்கிறது தான் தென் சென்னை.
ரைட். ஸோ அதனால ஒரு டஃப் ஃபைட் இருந்தாலும் கூட இந்த ஐந்து தொகுதிகளை அட்வான்டேஜ் DMK தான் நம்ம கொடுக்குறோம்.
இந்த ஐந்து தொகுதிகளும்
ஷீட்ஸ் படி நம்பர் படி இவங்களுக்கு தான் இன்னைக்கு தேதிக்கு, இன்னைக்கு என்ன பதினாறா பதினாறு பதினாறு எல்லாரும் கார்டை வச்சு மட்டும்தான் திட்ட போறாங்க, யாருமே டேட்டெல்லாம் பார்க்க போறதில்ல.
இன்னைக்கு பதினாறு பதினாறு
பதினாறாம் தேதி வாக்குல திமுகவுக்கு தான் இந்த தொகுதிகளில் எட்ஜ் இருக்கு.
ரைட்
நடுவில் பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் தானே இருக்கு,
அதுல என்ன வேணா நடக்கலாம்.
ரைட்.
அதுலதான் என்ன வேணாலும் நடக்கலாம்.
அடுத்து இதையும் தாண்டி இன்னும் கடும் போட்டி, கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சில தொகுதிகளை நம்ம கிளாசிஃபை பண்றோம். அந்த தொகுதிகள் எவை? கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய கார்டு ப்ளீஸ். இழுபறி தொகுதிகளுடைய நிலவரம் ஐந்து ஐந்து தொகுதிகளை நம்ம வந்து அந்த லிஸ்ட்ல நம்ம கிளாசிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன் ரெண்டா பிரிக்கிறோங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் லாஜிக்.
ம்
இந்த தொகுதிகளில் மூணாவது பிளேயர் அதெல்லாம் பார்த்து தான் ஒரு அளவுக்கு இனிமே என்ன மாறிடுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது தான் அப்படி வச்சோம்.
ரைட் right.
இதுதான் the most tough seats.
இப்போ கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய இதை நம்ம பார்க்கலாம். அந்த கார்டு தான் நமக்கு இப்போ இருக்கு. கடும் இழுபறி இருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகள் எவை எவை அப்படின்னு பார்க்கும்போது வேலூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி அண்ட் பொள்ளாச்சி. வேலூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி. யார் ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியல, கையை தூக்கி மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியா இந்த அஞ்சும்.
இல்லைன்னா கைத்தட்டி சபாஷ் சரியான போட்டி அப்படி
சபாஷ், சரியான போட்டின்னு சொல்லக்கூடிய தொகுதி.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கருத்து கணிப்புங்கிறது கணிக்கிறதுக்கு தானே, எனக்கு கணிக்க தெரியலன்னு சொல்றதுக்கா?
கணிக்க தெரியலன்னு சொல்லலையே, என்னெல்லாம் நம்மளால கணிக்க முடியுமோ கணிச்சு கொண்டு வந்துட்டோமே. வேலூர்ல நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டமன்றம், அது கேவி குப்பம் ஆகட்டும், அணைக்கட்டாகட்டும், அணைக்கட்டுலாம் நீங்க பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஓட்டை மட்டும் வச்சு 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 நிறைய ஷீட்ஸ்ல வரும். இப்படி போன சட்டமன்ற தேர்தலையே நம்மளுக்கு வந்து வந்த ரிசல்ட் ஒன்று, ஆனால் நடந்தது வேற, ஃப்ளிப் ஆச்சு. காரணங்கள் லாஸ்ட் மினிட்ல வேட்பாளர் ஸ்ட்ரென்த்து எல்லாமே தான் வருது. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது வேலூர் ஆகட்டும், திருநெல்வேலி, கோயம், ஒரு சட்டமன்ற தொகுதி விடாம அங்கே என்ன ஃபேக்டர், ரூரல் ஓட் என்ன, அர்பன் ஓட் என்ன, மதம் சார்ந்த ஓட்டு என்ன, எல்லாமே பார்த்துட்டோம். திருநெல்வேலியெல்லாம் நம்ம வந்து ராதாபுரம், நாங்குநேரி, அம்பை, அம்பா சமுத்திரத்தில் AIADMK, ராதாபுரம் நாங்குநேரியில் உங்களுக்கு வந்து காங்கிரஸ், பாளையங்கோட்டையில் DMK ஓட்டு, இதெல்லாம் தாண்டி மானூர் பஞ்சாயத்து, திருநெல்வேலி, ஆலங்குளத்தில் நயினார் அவங்க எந்த ஓட்டு எடுக்க போகிறாங்க. ஸோ இவ்வளோ டேட்டா நம்மக்கிட்ட இருக்கு,
There is multitude of factors.
ம்
நிறைய இருக்கு. அண்ட் நம்ம எல்லாருமே சொல்றது
ஸோ இந்த ஐந்து தொகுதிகளில் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல போறோம் இல்லையா? Anything can happen.
இல்ல அது இன்னும் இன்னும் கொஞ்சம் கிளாசிஃபை பண்ண முடியுமா?
கள்ளக்குறிச்சி அண்ட் பொள்ளாச்சி வந்து இப்போ கட்சிக்காரங்கள்லாம் மட்டும் பார்க்குறாங்க வச்சுக்கோங்க.
ம்
AIADMK காரங்களுக்கு என்ன சொல்வோம்னா, கள்ளக்குறிச்சி அண்ட் பொள்ளாச்சியில நீங்க ஒர்க் பண்றீங்களா, என்ன பண்ண போறீங்க தான் நாங்கள் அப்சர்வ் பண்ண போறோம். அப்போ திமுக வந்து அதுக்கு நேரடியாக போட்டி வரும். பாஜக எந்த அளவுக்கு பொள்ளாச்சியில ஓட்டு எடுக்க போகுது,
ஸோ இதுல கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி திமுக AIADMK போட்டி, பைபோலார் கான்டெஸ்ட்ல இழுபறி
AIADMK போட்டி. அதுல கள்ளக்குறிச்சியில பாமக எந்த அளவுக்கு சேதம் ஏற்படுத்துறாங்க, பொள்ளா எஸ்
இல்ல. பிரைமரி பிளேயர்ஸ்ன்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியில திமுகவா அதிமுகவான்றதான் கேள்வி. பொள்
திருநெல்வேலியில கையும் தாமரையும்,
எஸ்
அதே மாதிரி வேலூர்ல ஏசிஎஸ்ஆ திமுகவாங்கிறது தான் கேள்வி.
எஸ்
கோயம்புத்தூர்ல மூணு
மூணுமே நான் திருப்பி அங்கே தான் வரேன். மூணுமேல ஒரு player ஒரு பிளேயர் வந்து யாரோ ஒருத்தருக்கு விட்டு கொடுத்துட்றாங்களா இல்லை, அதுதான் இப்போ விஷயம்.
But D M K B J P polarisation கூடுதல். ஓ, விட்டு கொடுத்தா it's a bipolar contest, விட்டு கொடுக்கலன்னா ட்ரைபோலார் கான்டெஸ்ட்.
கோயம்புத்தூர் S எஸ்
அதுதான் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இந்த ஐந்து தொகுதிகளையும் நம்ம
நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ அவங்க ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ ஜெயிச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கோயம்புத்தூர்ல இருக்கான்னு தெரியல தெரியல நான் அதை க களத்தில் பார்த்துட்டு
அது யாருங்க?
ஜூன் நாலாம் தேதி இந்த அஞ்சையும் அருண் கிருஷ்ணமூர்த்தியும் எல்லாரும் கண்ணை விளக்கெண்ண ஊற்றி பார்த்துட்டு இருப்பாங்க தெரியும்.
ஐயோ இப்போவே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ஷீட்டெல்லாம் எடுத்து போட்டு திட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம உண்மையாக களத்தில் வேலை பார்த்துட்டோம், கடைசி வரைக்கும் எடுத்துட்டோம், என்ன நம்மளுக்கு தெரியுமோ சொல்லியிருக்கோம்.
ஓகே, இன்னும்
பாஜகவோட வளர்ச்சி பெருசா இங்க பேசப்படுது. இருபது சதவீதத்துக்கு மேல பாஜக எந்தெந்த தொகுதிகளில் ஸ்கோர் பண்ணுது, அதிமுகவுடைய பர்ஃபார்மன்ஸ், டோட்டல் டேலி இது வரைக்கும் பார்த்திருக்கோம் இல்லையா, இந்த இந்தந்த கட்சிக்கு என்னென்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறது, இதெல்லாம் இடைவெளிக்கு பிறகு பார்ப்போம்.
AIADMK சில தொகுதிகளில் மூன்றாவது இடம் போகுது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் எது எதுன்றதை திரும்பி பார்க்க போறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.